பார்வதி விஜயாவையும் ரோகிணியும் சேர்த்து வைப்பாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோகிணி போய் பார்வதியை பார்த்து, ஆண்டி எப்படியாச்சும் நீங்கள் என்னையும் மனோஜையும் சேர்த்து வைங்க, அதுக்கு பா ஆண்டி கிட்ட சொல்லி கரெக்டாக விஜயாவும் பார்வதி வீட்டுக்கு வந்துடுறான். என்ன பார்வதி இவ்வளோ நேரம் பெல் அடிச்சுட்டு இருக்கிற, நீ கதவே திறக்கலை அப்படின்னு சொல்லி விஜயா கேட்க, இல்லை உள்ளே இருந்தேன் அதனால் கேட்கல, அவ அதனால தான் அப்படின்னோடனே, சரி ஒரு ஐம்பது ரூபா காசு கொடு, ஆட்டோக்காரர் இருக்கிறான் அவனை அனுப்பிச்சி விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட வேறு ஐநூறுரூவாயா இருக்குது சில்லறை இல்லைன்ட்டான்னு சரின்னு அனுப்பிச்சுட்டு வர்றேன். வந்து வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். ஏன் உள்ளே கூப்பிட மாட்டியா, ஏசியில் போய் வா உட்காந்து பேசலான்னா, இல்லை வேணாம் இங்கேன்னு என்னென்னு சொல்லு அப்படின்னோடனே, இல்லை நீ ஒரு கேரளா சாமியார் சொல்லுவீல்ல, அந்த சாமியாரை பார்க்க போகலாம் நாளைக்கு, அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கு, ரோகிணியும் மனோஜையும் பிரித்தே ஆகணும், அதனால பிரிச்சுட்டு பணக்கார பொண்ணாக பார்த்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறத பா ரோகிணியும் உள்ளே இருந்துட்டு கேட்டுறா. என்னடா இப்படியெல்லாம் இந்த பொம்பளை பண்ணுறாளேன்னு ரோகிணி மனசில் நினச்சிக்கிட்டு, சரி ஏன் அது இப்படியெல்லாம் பண்ணுற விஜயா, நீ எல்லாம் இப்படி பண்ணுவீன்னு எனக்கு தெரியல அப்படின்னு, நீ நீ வாயை மூடு, நீ பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறியா இருந்தால் அதை மட்டும் சொல்லு அப்படின்னோடனே, சரி நான் கேட்டு நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு விஜயா கிளம்பிடுறான். பார்த்துட்டு ரோகிணி வந்து பார்வதி பார்வதி கிட்ட, ஆண்டி பாருங்கள் இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் செய்கிறாங்க, நான் மனோஜ் கூட போய் பேசி இப்போ ரொம்ப நாள் ஆச்சு, இப்படியெல்லாம் பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த சாமியாரை பார்க்க போகிறீங்களோ அந்த அட்ரஸ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க, அவங்க இவங்க வந்து என்னை பிரித்து வைக்கிறத செய்கிறத நான் பழிக்காமல் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சரி நான் பார்த்துட்டு ரெண்டு பேர்த்துக்குமே அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. மீனா இருந்துக்கிட்டு பூ கொடுக்க போயிட்டுருக்கிறப்ப ரோகிணியை ஏமாற்றினவனை பார்த்துட்டு, ஐயோ எங்கேயும் இவனை பார்த்த மாதிரி இருக்குதே, அவன் ரோகிணி பணம் ஏமாற்றினவனாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிக்கலான்னு போகிறப்ப பூக்காரங்க வளகாப்புக்கு பூவெல்லாம் வேணும், அலங்காரம் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் வரணும்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே நம்மளை விட மாட்டேங்கிறான்ட்டு பார்க்குறப்ப, ஆனால் அவன் வந்து யாரை பார்க்க போகிறான், ரோகிணியோட ஃப்ரெண்டு திவ்யா லவ் பண்ணுற முருகனை பார்த்து வீடு புரோக்கராக போயிட்டுருக்கிறான். இவன் ஏமாத்து பேர் வழிங்கிறது தெரியாது. நாளைக்கு மீனா வந்து சந்திக்க போகிறப்ப எப்படியாச்சும் அந்த பணம் கொடுக்காம பண்ணுனா நல்லாயிருக்கும். இதை பார்த்துட்ருக்கிறப்ப விஜயாவே ஃபோன் பண்ணி வர சொல்லி கூப்பிட்றான். என்ன மீனா எங்கே இருக்கீங்கன்னா, நான் இங்கே தான் உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் நிற்கிறேன், சரி வாங்க உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ட்டு கூப்பிட்றப்ப என்னன்ட்டு போய் கேட்குறப்ப, என் ஆள் வீடு வாங்க போகிறாங்க, அதனால் நாளைக்கு இந்த வீட்டை பார்க்க என்னை கூப்பிட்றாங்க, அந்த வாங்க நீங்களும் வாங்க, அவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், அந்த வீட்டையும் நீங்களும் பார்த்துட்டு வரலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நான் ஓகே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். என்ன இப்போ உங்கள் உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிடாம என்னை கூப்பிட்றீங்க அப்படின்னு, இல்லை என் ஃப்ரெண்டு கூட நீங்கள் தான் எனக்கு மெயினு, அதுக்கப்புறம் வாங்கினதுக்கப்புறம் நான் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் காட்டிக்கிறேன்னு சொல்லி வித்யா சொல்கிறா. இதெல்லாம் பேசிட்டு மீனா கிளம்புறப்ப கரெக்டாக ரோகிணி வந்துடுறா. வந்துட்டு என்னடி புதுசாக அவளையெல்லாம் வீட்டுக்குள்ளே வர வச்சுட்ருக்கிற, என்ன என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ கட் பண்ணலான்னு பார்க்குறியா, என்கிட்ட சொல்கிறத விட அவகிட்ட தான் மெயினாக இப்போ பேசிகிட்டு இருப்பியாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ரோகிணி கேட்க, அப்படியெல்லாம் இல்லை, நீ வந்து என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவங்க வந்து என் லவ் ப்ரொஃபஸரு, அவங்க வந்து என் லவ்வுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதனால் நாளைக்கு என் என் லவ்வர் வந்து வீடு வாங்க போகிறாரு, அதனால் மீனாவை கூட்டிகிட்டு போய் காட்டலான்ட்டு நான் சொன்னேன். ஆனால் என்கிட்ட கூட காட்டல, உங்கள்கிட்ட நான் காட்டுவேன் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, முதல்ல மீனாகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அவ பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வித்யா சொல்கிறான். நாளைக்கு போகிறதுல ரோகிணி ஏமாத்துன அந்த புரோக்கரை க கண்டுபிடிப்பாங்க. மீனாவும் முத்துவும் கண்டுபிடிச்சி பணத்தை வாங்குவாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.